சார், நம்ம மகாத்மா காந்தி அவர்களை பத்தி பேசணும். நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்கள் சொன்னீங்க, உங்களுக்கே உண்டான டவுட்ஸையும் சொல்லியிருந்தீங்க. எஸ்பெஷலி ஸோ இந்தியால எப்படி எந்த மாதிரி நடந்தது அகிம்சா வழி இதெல்லாம் பேசியிருந்தோம். ஆனா சவுத் ஆப்பிரிக்கால இருக்கும் பொழுது அங்க நடந்த விஷயங்கள், அவருடைய life style and travelling method எப்படி இருந்தது, அந்த இடத்துல அவர் எப்படி வந்துட்டு அணுகுமுறைகளும் அவருடைய வாழ்க்கை பயணங்கள் எப்படி இருக்குன்னு இப்ப பேசலாம்.
கரெக்டு. இப்ப என்னன்னா, இன்னும் ஒரு உதாரணத்தோட நான் ஆரம்பிக்கிறேன். அவருடைய ஏதாவது சொல்லலாம், அது அப்யூசிவ் லாங்குவேஜ் ஆயிடும். அது அந்த மாதிரி இல்லாம அவர் செஞ்ச தவறு அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு அதோட ஆரம்பிக்கலாம் நம்ம. என்ன அப்படின்னா, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ரகுபதி ராகவ ராஜா ராம் பதி தபாவன சீதா ராம், இது பாட்டு. அதை யாரு ஏற்றினாங்க என்னங்கிறத பத்தி பல சர்ச்சைகள் இருக்கு. ஆனா சிவாஜி, சத்ரபதி சிவாஜி மகாராஜோடைய குரு ராம்தாஸ் வந்து இதை மராட்டியில ஏற்றினதாக ஒரு படிச்சிருக்கேன் நான். இதுல என்னன்னா, இந்த ஃபர்ஸ்ட் 4 லைன் மட்டும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு, அந்த பாட்டு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும்.
ஓரளவு.
ஈஸ்வர அல்லா தேரா நாம் அப்படிங்கிறாரு, சப்கோ ஷன்மதி தே பகவான் அப்படிங்கிறார். இந்த 2 லைன் கடைசியில சொல்லியிருக்காருல்ல, சப்கோ ஷன்மதி ஈஸ்வர அல்லா தேரா நாம் சப்கோ ஷன்மதி தே பகவான் சொல்றது, அந்த 2 லைன் ஒரிஜினல் இதுல இல்ல. நீங்க எல்லாரும் தயவு செஞ்சு கூகுள் பண்ணி பாருங்க, ஒரிஜினலா என்ன இருக்கு. பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க கொஞ்சம் கூகுள் பண்ணுங்க. ரகுபதி ராகவ ராஜாராம் லிரிக்ஸ் ஒரிஜினல் அப்படின்னு நீங்க கூகுள்ல போட்டீங்கன்னா வரும். என்ன இருக்குன்றதை நானே உங்களுக்கு சொல்றேன். அப்கோர்ஸ் எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் படிச்சு சொன்னேன்னா, ரகுபதி ராகவ ராஜாராம் பதி தபாவன சீதாராம் சுந்தர விக்ரம் மேகஷாம் கங்கா துளசி சாலக்ராம், இதுதான் அதனுடைய ஒரிஜினல் வெர்ஷன். இதுல எங்கேருந்து வந்து வேற்று மதத்துல வந்தது? என்ன செக்யூலர்னு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு அவரு. அப்பனா நீங்க பாருங்க, ஏன் இதே வந்து நான் என்ன கேக்குறேன், இப்ப இந்த மதத்திலிருந்து எடுத்து ஒரு ஸ்லோகத்தை எடுத்து அதுல பாதி சொன்னாரு அஹிம்சா பரமோ தர்மகா அப்படின்னு, அடுத்த லைனை சொல்லல. இப்ப இந்த மாதிரி எடுத்து அடுத்த 2 லைனை மாத்தியே சொல்லிட்டாரு. இதே மாதிரி மற்ற மதத்தினுடைய வர்சஸை எடுத்து இந்த மாதிரி மாற்ற முடியுமா, இல்ல அறகுறையா சொல்லத்தான் முடியுமா? அவருக்கு தைரியம் இருக்குமா? இங்கதான் நான் திருப்பியும் சொல்றேன், அவர் சத்திய சோதனை அப்படின்லாம் பெருசா எழுதினார் நாவல்லாம். ஹரிச்சந்திரன் டிராமாவை பார்த்து நான் சத்தியவந்தனா ஆயிட்டேன் அப்படின்னாரு. ஏன் இப்படி பண்ணீங்க? ஒரு மதத்தாருன்னு வந்து நீ கிள்ளுக்கிறியா நினைச்ச, இல்ல உனக்கு பின்னாடி ஒரு அஜெண்டா இருந்ததா அப்படிங்கிற சந்தேகம் வலுக்குது அப்படிங்கிற நான். சரி, அப்பனா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த சந்தேகத்தை எப்படி நான் கொண்டு போறேன் அப்படின்னா, அப்பையிலிருந்தே காந்தி சொன்னா எல்லாரும் வேத வாக்குன்னு நம்ப வச்சு செக்யூலர்ஸா இந்த கண்ட்ரியில புகுத்திருக்காங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வை, இது என்னுடைய தனிப்பட்ட பார்வை. செக்யூலரை எங்கேருந்து ஆரம்பிச்சது? பிரிட்டிஷர்ஸ் கொண்டு வந்தாங்க. அவங்க கொண்டு வந்து அவங்க நாட்டுக்கு ஒரு ராஜா இருந்தார், அவர் இரண்டாம் கல்யாணம் பண்ணிட்டு டைவர்ஸ் பண்ணணும்னு போன போது அவங்களுடைய மத தலைவர் ஒத்துக்கல அது.
ஹென்றி ஏ.
அதனால வந்து மதத்தையும் அரசியலையும், அதாவது பாலிடிக்ஸ், அதாவது அரசாங்கத்தையும் மதத்தையும் பிரிச்சு வச்சாங்க. அது that is religion is secluded from government. அதுதான் உண்மையாக நடந்தது. அது எங்க இங்க வந்தது?
இதை வந்து காந்தி மூலமா இதை பரப்பியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்லோகத்தையே செதைச்சு ஏதாவது நடக்குமா இதெல்லாம்? சரி, இப்ப வந்து இது வந்து மக்கள் தான் இதை பத்தி யோசிக்கணும். எனக்கு வந்து இதெல்லாம் சந்தேகங்கள் உங்களோட நான் ஷேர் பண்றேன். இதை வந்து நான் ஆணித்தரமா இப்படிலாம் நீங்க நம்புங்க, இதை தான் நீங்க பேசணும் அந்த மாதிரி நான் சொல்லவே இல்லை. என்னுடைய பர்சனலா எனக்கு சந்தேகங்கள் நான் உங்களோட ஷேர் பண்றேன். அதுல எத்தனை பேர் நம்புறீங்க, எடுத்துக்கிறீங்க, ரைட் சென்ஸ்ல. ஏன்னா இங்க சொல்றாங்க இல்லையா, freedom of expression as per the constitution சொல்றாங்க இல்லையா, அந்த ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனை யூஸ் பண்ணி என்னுடைய சந்தேகத்தை நான் முன்வைக்கிறேன், அவ்வளவுதான்.
ஓகே.
சொல்லுங்க.
இல்ல அந்த மீனிங் கொஞ்சம் இன்னும் தெளிவா சொன்னீங்கன்னா ஓகே. அந்த ஃபர்ஸ்ட் 4 லைனுக்கு என்ன மீனிங், செகண்ட்ல இருக்கக்கூடிய லாஸ்ட் 2 லைனுக்கு என்ன மீனிங்?
அது வந்து சான்ஸ்கிரிட் ஸ்லோகம், அது ஒண்ணும் கிடையாது. சொல்லுங்க.
அத ஹைட் பண்ணதால என்ன மாறிடுச்சு? இது வேணும்.
ஆமா, கரெக்ட். இப்ப சுந்தர விக்கிரக மேக ஷியாம் அப்படிங்கிறார். அந்த மேக ஷியாம் அப்படின்னாலே ஷியாம்னு யார சொல்லுவாங்க அப்படின்னா கிருஷ்ணரை சொல்லுவாங்க. ராமருக்கும் கிருஷ்ணருக்குமாக இயற்றப்பட்ட ஸ்லோகம் அது. அதுல நடுவுல வந்து ஈஸ்வர அல்லா அப்படிங்கிற தேரே நாம் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறதான் என்னுடைய பாயிண்ட். நான் இன்னொன்னு என்ன தெரியுமா சொல்றேன், ஓகே, இந்துக்கள் வந்து வேணா ஈஸ்வர அல்லா தேரே நாம்னு எடுத்துப்பாங்க, அவங்க எடுத்துப்பாங்களா? மாட்டாங்களே.
இல்ல புரியல சார். என்ன அல்லா தேரே நாம்னா என்னன்னு புரியல. அதுவே
ஈஸ்வரன் அல்லா, ஈஸ்வரனும் சரி அல்லாவும் சரி ஒரே பேரு தான் அப்படிங்கிறாரு அவரு. காந்தி என்ன சொல்றாரு, எல்லாத்தையும் சொல்லிட்டு ஈஸ்வர அல்லா தேரே நாம் அப்படின்னா ஈஸ்வரன் கூப்பிடு அல்லான்னு கூப்பிடு ரெண்டும் ஒண்ணுதான் அப்படிங்கிறாரு. யாருக்கு சொல்றாரு? இந்துக்களுக்கு மட்டும் சொல்றாரு. இப்பவாவது புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, கரெக்டா?
ஓகே.
அதான் சவுத் ஆப்பிரிக்கால வந்து பல நிகழ்வுகள் நடந்திருக்கு.
அடுத்தபடியா.
அதுல வந்து குறிப்பா வந்து அவர் வந்து சவுத் ஆப்பிரிக்கா இந்தியன் அந்த இங்கிலாந்து பாஸ்போர்ட்டையோ இந்தியன் பாஸ்போர்ட் எல்லாம் எரிக்கிறாங்க, அப்புறம் கோட்டெல்லாம் கழட்டி போட்டு எரிப்பாங்க, இந்த மாதிரி பல போராட்டங்கள்லாம் நடத்தினார். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு ஒண்ணு நடந்திருக்கு. அவர் வந்து இங்கிலாந்துல இருந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வரவழைக்கப்பட்டார் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அதுக்கான காரணத்தை நான் சொல்றேன். எப்படி சவுத் ஆப்பிரிக்கால இருந்து இந்தியாவுல வந்து இம்ப்ளான்ட் அப்படின்னுவாங்க, இங்க வந்து செடி நட்டாங்க, செடி நடுற மாதிரி அவரை நட்டாங்க இங்க அப்படின்னு. ஜவஹர்லால் நேரு இங்கேயே இருந்தாரு, நட்டுவிட்டாங்க. அவர் அங்கேருந்து வரவழைச்சு நட்டாங்க. அதே மாதிரி இங்கிலாந்துல இருந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அவரை கொண்டு வந்து நிறுத்தினாங்க, நட்டாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, அதுதாங்க நான் சொல்றது, உளவு ஸ்தாபனங்கள் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல குறிப்பா MI6, ஏன்னா இங்கிலாந்தும் இந்தியாவும் இன்வால்வ்டு, அதனால நம்ம அதை மட்டும் பார்க்கணும். அந்த MI6 வந்து எந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி இந்தியாவுக்கு இவரை கொண்டு போறதுக்கு முன்னாடி சில நிகழ்வுகளை எப்படி நடத்திருக்காங்க பாருங்க. இவர் என்ன, இந்த நிகழ்வு வந்து எல்லாருமே ஸ்கூல்ல நம்ம படிச்சிருப்போம், காந்தியை பத்தி லெசன் கண்டிப்பா இருக்கும். அதுல வந்து முக்கியமான நிகழ்வா என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் வந்து ட்ரெயின்ல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு, அதாவது அந்த இடத்துக்கு பேர் வந்து பீட்டர் மேரிஸ் பர்க் அப்படின்னு பேரு, பீட்டர் மேரிட்ஸ் பர்க் அப்படிங்கிற இடம் தான் அது. அந்த பீட்டர் மேரிட் பர்க்ல வந்து இவர் ட்ரெயினுக்கு டிக்கெட் வாங்கிக்கிட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போய் ஏறுறாரு. உடனே அங்க இருக்கிற ஒயிட் மேன்லாம் அந்த கம்பார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒயிட் மேன், அதாவது ரேஷியல் ரொம்ப அதிகம் அந்த காலத்துல சவுத் ஆப்பிரிக்கால. அவரை வந்து இந்த ட்ரெயின்ல இருந்து புடிச்சு தள்ளி விட்டுறாங்க. அப்படியே தோப்பு கட்டே தன்னுடைய ஷூட் கேஸோட கீழே விழுந்துடுறாரு பிளாட்ஃபார்ம்ல. அப்ப அவர் கேட்கிறாரு, நான் வந்து எந்த மாதிரி தேவையோ அந்த டிக்கெட் வச்சிருக்கேன், இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் என்கிட்ட இருக்கு, என்னை எப்படி நீ இந்த டிராவல்ல இந்த கம்பார்ட்மெண்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்ல டிராவல் பண்ணக்கூடாதுன்னு நீ அனுமதிக்க மாட்டேங்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்றதுதான். அங்கதான் அவருக்கு வந்து பொங்கி எழுதும், டாடா சுயமரியாதை வருது அந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரிலாம் ப்ரொஜெக்ட் பண்ணிருக்காங்க. இந்த நிகழ்வு வந்து படிக்காத குழந்தைகளே இருக்க முடியாது, இன்னைக்கும் சரி அன்னைக்கும் சரி. மிகப்பெரிய அளவுல இந்த நிகழ்வுகள் நடந்தது. என்ன அதாவது எல்லாருக்கும் சொல்லப்பட்டது, படிப்பினை செய்யப்பட்டது இந்த நிகழ்வு. இதுல வந்து என்ன என்னுடைய பார்வை எப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா வரேன் பாருங்க. இவர் முதல்ல வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இன்னும் அதாவது சில தரவுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, ட்ரெயின்ல வந்து இந்தியன்ஸ் டிராவல் பண்றதுக்கே தடை இருந்த காலமா அது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்தியன்ஸ் வந்து ட்ரெயின்ல டிராவல் பண்ணக்கூடாதுன்னு சவுத் ஆப்பிரிக்கால, நான் இந்தியாவில சொல்றேன், அந்த மாதிரி தடை இருந்த காலம் நம்பர் 1. ரெண்டாவது பாயிண்ட், அந்த ரயில்வேஸ்ல வந்து யாரு வந்து அவங்க வேலை செய்வாங்க அப்படின்னா எல்லாம் ஒயிட் மேன் தான். ஒயிட் சவுத் ஆப்பிரிக்கா இங்கிலாந்துல இருந்து வந்த ஒயிட் மேன். அப்ப அந்த புக்கிங் கிளர்க் இருக்காருல்ல, அவர் ஒயிட் மேன். அவர் இவருக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் ஏன் கொடுத்தாரு? எந்த அடிப்படையில கொடுத்தாரு? இந்தியன்ஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல டிராவல் பண்ண முடியாதுன்னு தெரியும். அப்படி தெரிஞ்சுமே அவர் எதுக்காக கொடுத்தாரு அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டை? கொஸ்டின் மார்க் வருதா இல்லையா? ரெண்டாவது கொஸ்டின் மார்க். இதுக்கப்புறம் நான் மூணாவது சந்தேகத்தை நான் சொல்றேன் பாருங்க. அந்த காலத்துல, அதாவது 1910 ஏதோ அந்த டயத்துல வச்சுக்கோங்களேன், அவர் 1915 தான் இங்க வந்தாரு. அதுக்கு முன்னாடி தான் அவர் சவுத் ஆப்பிரிக்கால இருந்தாரு. அந்த டயத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லாம் சிசிடிவி இருந்ததா? இல்ல இல்ல. சரி, அப்புறம் எப்படி அவரை போட்டோ எடுத்து போட்டாங்க? அப்பயே போட்டோ எடுத்திருக்காங்க, அந்த போட்டோ எல்லாம் பதிவாயிருக்கு. அப்பனா இவர் இந்த மாதிரி வரப்போறாரு, இந்த மாதிரி ட்ரெயின்ல ஏற போறாரு, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து அவங்க தள்ளி விடுவாங்க, அதை உடனே போட்டோ எடுக்கணும்னு இவர் பின்னாடியே போட்டோகிராஃபர்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்களா பிரிட்டிஷ் அரசு? அந்த கேள்வி வருதா இல்லையா? சரி, பிரிட்டிஷ் அரசு அவங்கள வந்து பண்ணல, போட்டோகிராஃபரை அரேஞ்ச் பண்ணல, இவரே ஒருவேளை அரேஞ்ச் பண்ணியிருப்பாரோ, தான் போற இடத்துக்கெல்லாம் போட்டோகிராஃபரை கூட்டிட்டு போயிருப்பாரோ? அப்ப அவர் பெரிய ஆளே கிடையாது. அவர் ஒரு சாதாரண ஆர்மியில இருந்து வந்தவர், அவர் ஒரு சாதாரண இதுதான், அதாவது மனிதர் தான். அவர் ஒரு லீடரா அப்ப வந்து அவர் வளரவே இல்லை, அறியப்படவே இல்லை அவர். அப்படி ஒரு சாதாரண மனிதர் வந்து தன் கூடவே ஒரு போட்டோகிராஃபரை கூட்டிட்டு போய், அதுவும் ஒயிட் மேன போட்டோகிராஃபரா தன் கூடவே அழைச்சிட்டு போற அளவுக்கு அவர் வசதி இருந்ததா? அப்படியே இருந்தாலும் அந்த ஒரு ஒயிட் மேன் வந்து ஒரு இந்தியனுக்கு வந்து போட்டோகிராஃபரா வேலை செய்வாங்களா?
எத்தனை கொஸ்டின்ஸ் வருது பாருங்க அந்த ரயில்வே இன்சிடென்ட்டை பத்தி. I think ரயில்வேனாலே ஃப்ராடுன்னு தெரியுது. எத்தனையோ இடத்துல ரயில்வே ஃப்ராடு நடந்திருக்கு, இங்கேயும் நடந்திருக்கு, அங்கேயும் நடந்திருக்கு பாருங்களேன் நீங்க. அந்த மாதிரி தான் படுது அது. அதனால இந்த இடத்துல வந்து இவரை வந்து அபார்த்தீடு, ரேஷியல் அதெல்லாம் வச்சு இவரை ஒரு இமேஜ் பில்டப் பண்ணிருக்காங்க. இவர் வந்து பிரிட்டிஷ்க்கு எகென்ஸ்ட், வெள்ளக்காரங்களுக்கு இவர் எகென்ஸ்ட் அப்படின்ற இமேஜை வந்து சவுத் ஆப்பிரிக்காலேயே ஆரம்பிச்செடுத்து பிரிட்டிஷ் அரசு. உடனே இவர் என்ன பண்றாரு, சவுத் ஆப்பிரிக்கால வாழக்கூடிய இந்தியர்களோட சேர்ந்து அங்க வந்து நான் எந்த ரிலிஜனை பத்தியும் சொல்றேன், நீங்க பாத்தீங்கன்னா எல்லா ரிலிஜன் மக்களுமே அவரோட சேர்றாங்க, போராட்டங்கள்லாம் நடத்துறாரு. நான் சொன்ன மாதிரி கோட்டை எரிக்கிறது, பாஸ்போர்ட்டை எரிக்கிறது, அப்புறம் இந்த வெளிநாட்டிலேருந்து வாங்கப்பட்ட துணிகளை எரிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணி சில சில அப்புறம் வந்து அப்பயே இவர் வந்து கையில வந்து இந்த அஹிம்சையை எடுத்துடுறாரு. நாங்க ஒண்ணும் பண்ண மாட்டோம், என்ன அடிக்கிறியா அடி, நான் கை கட்டிக்கிட்டு பாத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு. என்ன விதமான அஹிம்சைன்னு எனக்கு தெரியல. அது உங்களுக்கு வேணா, காந்திக்கு வேணா, அவர் யாருமே காந்தி அடிச்சதே இல்லை. விட்டா வந்து அவரை ரொம்ப 5 ஸ்டார் லெவல்ல தான் அவர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அடிபட்டதெல்லாம் பொதுமக்கள் பாவம். அப்பயாவது சொல்லியிருக்கலாம், ஐயோ நான் அஹிம்சை ஃபாலோ பண்றேன், அவங்க கிட்ட சொல்லியிருக்கேன், அவங்க வந்து கையில ஆயுதம் எடுக்க மாட்டாங்க, நீ அடிக்காதன்னு சொல்லலாம்ல, சொன்னதே இல்லையே அவரு. ஸோ இந்த சவுத் ஆப்பிரிக்கா இன்சிடென்ட் வந்து ஒரு மிகப்பெரிய செட்டப் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. செட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்களே, இங்கெல்லாம் சொல்றாங்களே, என்ன செட்டிங்கா அப்படின்னு கேட்பாங்க, அந்த மாதிரி தான் எனக்கு படுது. அந்த மாதிரி ஒரு இமேஜ் நான் சொல்றதுல ஏதாவது ஒரு சின்ன சந்தேகத்தை நீங்க கேளுங்க, எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் நான் பதிலும் சொல்றேன். நான் உங்ககிட்ட நான் இப்போ ஓப்பனா நான் சொல்றேன்.
பல விஷயங்கள் நம்ம பேசுறோம். அவர் எப்படி அந்த கடந்து வந்திருக்காருன்னு சொல்லிட்டு, இந்த உண்மை பொய் அப்படின்றத தாண்டி இப்படி எல்லாம் தான் ஒரு வடிவமைக்கப்பட்டிருக்கு இருக்கலாம் அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்பும் பொழுது அதனால என்ன பயன் அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் வருது இல்லையா?
கரெக்ட். இதத்தான் நான் போன வீடியோல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன் அப்படின்னா, பிரிட்டிஷர்ஸ் வந்து பயந்துட்டாங்க ஒரு ஸ்டேஜ்ல. இந்தியா வந்து அப்ரைசிங்னு சொல்லுவாங்கல்ல, அப்ரைசிங் வந்தாச்சு, இவங்களை இன்னுமே நம்ம ஆள முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்த உடனே இதை ஒரு ஸ்ட்ராட்டஜியா கையில எடுத்தாங்க.
அலர்ட்.
இதை ஸ்ட்ராட்டஜியா கையில எடுத்தாங்க. என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா, காந்தியை உருவாக்கினாங்க. காந்தியை ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணி இந்தியாவுக்கு லீடரா வந்து மக்களை வந்து சுதந்திரத்துக்காக ஏதோ மேம்போக்கா ஒரு கூட்டம் போடுறது, ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்றது, ஒரு இது நடத்துறது, போராட்டம் நடத்துறது, ஒரு ஊர்வலம் போறதோட நிறுத்தணும், மத்தபடி இந்த சுதந்திரத்தை பத்தி அவங்க பெரிய லெவல்ல ஒண்ணும் பேசக்கூடாதுன்னு அடக்கி வைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டவர் தான் காந்தியும் நேருவும். First point. ஆயுதங்களை கீழே போட வச்சது அடுத்த பாயிண்ட். அதனால பிரிட்டிஷ் இன்னும் ஸ்ட்ராங்கா ஆனது அடுத்த பாயிண்ட். ஆக மொத்தம் பிரிட்டிஷ்னுடைய ஆட்சி இந்தியாவுல தொடர்ந்து வர்றதுக்கு, தொடர்ந்து நடந்து விட்டு வர்றதுக்கு. அங்கங்க சின்ன சின்ன போராட்டங்கள் இருக்கும், அதெல்லாம் ஈஸியா வச்சு அடக்கி போடலாம். எல்லாரையும் போட்டு தூக்கி ஜெயில, அந்தமான் ஜெயில தூக்கி போட்டா என்ன பண்ணுவாங்க, அவ்வளவுதான். காலாபாணின்னு சொல்லுவாங்க அந்தமான. அந்தமான் ஜெயில் வந்து காலாபாணின்னு பேரு. ஒரு படம் கூட வந்திருக்கு, அது பாருங்க. அந்த மாதிரி அதுல தூக்கி போட்டா அவங்கள அடங்கிடுவாங்க, அவ்வளவுதான். எவ்வளவோ விதமான அடக்குமுறைக்கு வந்து பிரிட்டிஷர்ஸ் வந்து உலகத்திலே மிக பிரசித்தி பெற்றவங்க. உங்களுக்கு நான் சொல்றேன், நான் இப்ப இங்க நடக்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய அடக்குமுறையே கிடையாது. அவங்க செஞ்சது ஆனா ஃபாலோ பண்றாங்க. அவங்க முன்னோடி, அவங்க தான் கத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க, இந்த மாதிரிலாம் நீ அடக்குமுறை செய்யலாம் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் தான் இந்த காந்தி நீங்க கேட்டது. இப்ப என்ன லாபம் அப்படின்னா, பிரிட்டிஷர்ஸுக்கு லாபம், இந்தியர்களுக்கு லாபம் கிடையாது. பிரிட்டிஷர்ஸுக்கு அதனால மிகப்பெரிய அளவுல லாபம் கிடைச்சது. இது எல்லாத்தையும் விட வந்து எல்லாரும் ஒன்னாதான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் முகமது அலி ஜின்னா வந்து இந்தியன் முஸ்லீம் லீக் ஆரம்பிச்சுட்டு தனி நாடு கேட்டதெல்லாம். தனி நாடு கேட்ட போது வந்து முதல்ல வந்து காந்தி வந்து ஒத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லிட்டு இருந்தார். ஆனா சர்தார் பட்டேலோ இல்ல வேற யாரோ பல பேர் வந்து கடுமையா எதிர்த்தாங்க, நாடு வந்து பிளவுபடக்கூடாது அப்படின்னாங்க, என்ன ஆனாலும் சரி. அதனாலதான் DAD வந்தது, டைரக்ட் ஆக்ஷன் டே. டைரக்ட் ஆக்ஷன்னா என்ன? நீங்க வந்து நாட்டை பிரிச்சு கொடுக்கல அப்படின்னா நாங்க வந்து கடுமையான கலவரத்துல இறங்கி மக்கள் கொல்லப்படுவார்கள். அறிவிச்சது யாரு? Mohammed Ali Jinnah, Indian Muslim League. Direct action டேல வந்து நேரா இந்துக்களெல்லாம் கற்பழிக்கப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். எவ்வளவு 5000 பேருக்கு மேல இறந்திருக்காங்க வெஸ்ட் பெங்கால்ல மட்டும். அப்ப மத்த நாடுகள்லாம் பாருங்க. அதே மாதிரிதான் கேரளால மாப்ளா கலவரம்னு ஒண்ணு நடந்தது. பேசாம இருக்க சொன்னாரு இந்து. நீங்க படிச்சு பாருங்க, கூகுள்ல போய் படிச்சு பாருங்க, நிறைய விஷயம். சரி, இது பாருங்க, இன்னொரு அவர் சத்தியவந்தன் இல்லைங்கிறதுக்கு இன்னொரு ப்ரூஃப் வந்து காங்கிரசினுடைய பிரசிடென்டா நேரு இருந்தாரு, வல்லபாய் பட்டேல். நேரு தான் மேக்சிமம் இருந்தார். எலெக்ஷன் நடந்தது, அதுல யாரை செலக்ட் பண்ணாங்க, யாரு ஜெயிச்சாங்க? அந்த காங்கிரஸ் எலெக்ஷன் நடந்த பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு யாரு? காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பதவிக்கு யாரு? சுபாஷ் சந்திரபோஸ். படிச்சு பாருங்க. சுபாஷ் சந்திரபோஸை வந்து அவங்க எலெக்ட் பண்ண போது காந்தி என்ன சொன்னாரு தெரியுமா? இது எனக்கு கிடைச்ச தோல்வி அப்படின்னாரு அவரு. அந்த மாதிரி சொன்னார் அவரு. சரியா, உங்களுக்கு கிடைச்ச தோல்வினா வேற யாரை கேக்குறீங்கன்னா ஜவஹர்லால் நேரு அப்படின்னாரு. சுபாஷ் சந்திரபோஸ் என்ன பண்ணாரு? காந்தியினுடைய மனசை வருத்தப்படுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, அவர் வருத்தம் அடையிறது எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்ல. அவரு சத்தியவானா இவர் சத்தியவானா? தயவு செஞ்சு சொல்லுங்க. ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்காங்க சுபாஷ் சந்திர போஸ, ஆனா அது ஒத்துக்க மாட்டேன்னு ஒரு பிடிவாதமா ஒருத்தர் இருக்காருன்னா யாரு சத்தியவான்? அதே மாதிரி அந்த ஜெயிச்சவர் வந்து பெருந்தன்மையோட சொல்றாரு, நான் இல்ல, எனக்கு அவர் மனசு புண்பட வேண்டாம், நாங்க விலகிக்கிறேன் அப்படிங்கிறாரு. யார சத்தியவான்னு நீங்க சொல்லுவீங்க? ஆனால் சுபாஷ் சந்திர போஸ திட்டம் போட்டு மறக்க வைக்கிறது இந்த நம்ம நாடு. இன்னைக்கு அதனாலதான் கர்த்தவிய பார்க்குக்கு வந்து வச்சிருக்காங்க. அந்த இடத்துல சுபாஷ் சந்திர போஸ் சிலை வச்சிருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற டாக்டரின், அதாவது இப்ப இருக்கிற மத்திய அரசனுடைய டாக்டரின் அப்படின்னு அது என்னது? அது லால் பகதூர் சாஸ்திரியோட ஜெய் ஜவான் ஜெய் கிசான், அப்புறம் சுபாஷ் சந்திர போஸோட இது. சரி, நான் உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன். narendra modi பிரைம் மினிஸ்டரா இருக்காரு. காந்தி ஜெயந்திக்கு அவர் போய் அப்படியே காந்தியை கும்பிடுறாரு. அஹிம்சை தானே, அஹிம்சாவாதி தானே. பின்ன எதுக்கு பிரம்மோஸும் இந்த டேங்க்கும் ப்ரிப்பேர் பண்றாரு, அக்னி மிசைல் பண்றாங்க, எதுக்கு பண்றாங்க? ரஃபேல் விமானத்தை எதுக்கு வாங்கணும்? அஹிம்சையினால போர்ல ஜெயிக்க முடியாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். அசோகா the great emperor, அவர் என்ன பண்ணாரு? அஹிம்சையை கையில எடுத்ததுனாலதான் வட இந்தியா ஃபுல்லும் இன்வேடர்ஸ் வந்து இன்வைட் பண்ணாங்க. கத்திகள் துருப்பிடிக்கப்பட்டன அஹிம்சையினால. போர்ல வந்து அஹிம்சை வராதுங்க. அதைத்தான் நம்மளுடைய இதிகாசங்களும் சொல்லியிருக்கு. பகவத்கீதையில பகவான் கிருஷ்ணன் என்ன சொல்றாரு? எடு வில்ல அடி அப்படிங்கிறாரு. உன்னுடைய ஓன் ரிலேஷனா இருக்கட்டும், அங்க அஹிம்சையா போதிக்க முடியும். ராக்கெட் வந்து விழுது, மிசைல்ஸ் வந்து அட்டாக் பண்ணுது, நான் அஹிம்சப்பா அப்படின்னு சொல்ல முடியுமா? ராங்கா டைரக்ஷனை கொடுத்து எல்லாரையும் மடை மாற்றி பிரிட்டிஷ் அரசு கண்டினியூ பண்றதுக்காக செய்யப்பட்ட ஒரு பித்தலாட்டம் இது. என்னை பொறுத்த வரைக்கும் பிடிக்காம இருக்கலாம், பட் உண்மை இதுதான். மனசுக்கு வேதனையா இருக்கும் சில பேருக்கு, பட் இதான் உண்மை. எத்தனையோ இந்த மாதிரி காட்சிகள் இதெல்லாம் நான் இதை விட இன்னொன்னு, இப்பதான் நான் உங்களுக்கு வந்து கடைசியா ஒரு விஷயத்த சொல்லலாம்னு இருக்கேன். மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவரை வந்து நாதுராம் கோட்ஸே அப்படின்னு ஒரு துப்பாக்கியால சுட்டு இறந்தார் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம், கரெக்டா? ஆனால் நாதுராம் கோட்ஸே துப்பாக்கியிலேருந்து குண்டே போகல, ஃபாரன்சிக்ல இருக்கு இதெல்லாம். பின்ன யார் அடிச்சிருக்காங்க? இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் வருது. முதல்ல நாதுராம் கோட்ஸேக்கு ஏன் கோபம் வந்தது? அவர் வந்து இந்துக்களை காந்தி ஒதுக்கிட்டு மற்றவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு. நம்பர் 1, நாடு பிளவுபட காரணமா இருந்தாரு. ஆனா எல்லாத்தையுமே ஒத்துக்கிட்டாரு. பல பேர் ஒத்துக்கிட்டாங்க, வேற வழியில சரி போகட்டும் அப்படின்னு. உங்களுக்கு தனி நாடு வேணுமா இஸ்லாமியருக்கு, எடுத்துக்கோங்க போங்க, முடிஞ்சு போச்சு, கதை முடிஞ்சு போச்சு. ஆனால் ஜின்னா என்ன தெரியுமா பண்ணாரு? நீங்க கூகுள் பண்ணி பாருங்க தெரியும். ஜின்னா என்ன செஞ்சாருன்னா, இந்த பக்கம் பாகிஸ்தான் இருக்கு, அதாவது இந்திய நாட்டுக்கு இடது பக்கம் பாகிஸ்தான் இருக்கு, வலது பக்கம் ஈஸ்ட் பாகிஸ்தான் இருந்தது. ஜின்னா என்ன தெரியுமா கேட்டாரு? எங்க ரெண்டு நாடுக்கும் நடுவுல இந்தியா இருக்கு, அதனால எங்க ரெண்டு நாட்டையும் இணைக்கணும், அதுக்காக எங்களுக்கு வந்து பாகிஸ்தான்ல இருந்து ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு காரிடார் அமைச்சு கொடுக்கணும்னு விண்ணப்பம் வச்சாரு. காந்தி ஒரு ஸ்டேஜ்ல என்ன பண்ணிட்டாங்க, இந்த சுதந்திரம் கிடைக்க போகுது, பிரிட்டிஷார்ஸ் காலி பண்ண போறான்னு உடனே அவர் தன்னை நிஜமாவே ஒரு பெரிய மனிதர், தான் பெரிய லீடர்னு நினைச்சுக்கிட்டு பிரிட்டிஷார்ஸே பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அவர். இதெல்லாம் குறிப்புல இருக்கு. அவர் பிரிட்டிஷார்ஸ் வந்து காந்தி கிட்ட, அப்பா இதை நாங்க தான் உன்னை கொண்டு வந்து வச்சோம், நீ சத்த இதை பண்ணு அப்படின்னா அவர் முறுக்கிக்கிறது. உடனே அவர் போய் உண்ணாவிரதம் இருந்துருவார், இல்லைன்னா எங்கேயாவது பாத யாத்திரை கிளம்பிடுவார். இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணிருக்காரு. பிரிட்டிஷர்ஸ் வந்து உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது என்னடா அது இந்த ஆளு நமக்கு எகன்ஸ்டாவே போயிட்டு இருக்கான் அப்படின்னு. அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த காரிடார் இருக்குல்ல, நான் சொன்ன நீங்க பாருங்க, நிஜமாவே நானும் அந்த படம் அவங்க வேணா வச்சிருக்கேன், நான் உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க அதை காமிங்க மக்களுக்கு. அந்த படத்தை பாத்தீங்கன்னா அந்த காரிடார் வந்து பாகிஸ்தான்ல இருந்து டெல்லி வழியா அப்படியே வருது. அதனுடைய அகலம் எவ்வளவு தெரியுமா கேட்டிருந்தாங்க? 5 கிலோமீட்டர் அகலம். 1 2 இல்ல, சாலைகள் மாதிரி ஏதோ 200 அடி சாலை அப்படி கிடையாது, 5 கிலோமீட்டர். அப்பனா என்ன ஆகுதுன்னா இந்தியா வந்து மேல ஒரு துண்டு கீழே ஒரு துண்டு. என்ன ஐடியா தெரியுமா? எனக்கு வந்து பாகிஸ்தான 2 துண்டா கொடுத்த, உன்னுடைய இந்தியா ஏன் 2 துண்டா இருக்கக்கூடாதுங்கிற இன்டென்ஷன். நீ நான் மட்டும் 2 துண்டா ஆக்கின, ஒன்னா இல்ல என் நாடு பாகிஸ்தான், ஆனா நீ மட்டும் எப்படி ஒரே நாடா இருக்க முடியும், பிளவுபடுத்து உன்னோடதையும். அந்த மாதிரியான கோரிக்கை. இதை வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் எதிர்த்தது. உடனே காந்தி என்ன பண்ணிட்டாருன்னா நேரா கிளம்பிட்டாரு பாகிஸ்தானை ஜின்னாவை பாக்குறதுக்கு. அப்ப வந்து என்ன பண்ணாருன்னா பிரிட்டிஷ் அரசே வந்து காந்தியை தடுத்து நிறுத்தினாங்க. போக வேண்டாம், பாத்துக்கலாம், இதை சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. அது மேட்டர் முடிஞ்சுது. ஆனால் காந்தி வந்து அதை சப்போர்ட் பண்ணாரு. சார் ஆமா கொடுக்கணும், அவங்களை 2 பேருக்கும் போகணும் அப்படின்னு. 2 துண்டாவாயிடும். ஏற்கனவே நாடு பிளவுபட்டாச்சு, அதுக்கும் மேலையும் பிளவுபடுத்த பார்த்தார். இந்த கோபம் தான் நாதுராம் கோட்சேயை வந்து காந்தி இனிமே இருந்தா இந்த நாட்டுக்கு நல்லது இல்லை அப்படிங்கிற ஒரு திங்கிங்க்கு அவருக்கு வரவழைச்சது. ஆனால் அவர் சுடப்படல, அவரால் காந்தி சுடப்படவில்லை, இறக்கவில்லை. யார் வந்தாங்கன்னா நான் திருப்பி சொல்றேன், MI6 வந்தாங்க. இது வந்து பல இடத்துல இதனுடைய குறிப்புகளும் இதுவும் இருக்கு, நிறைய இருக்கு. இந்த MI6 என்னன்னா நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், ministry of intelligence 6th section அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய ஆதாரமா இருக்கிறது வந்து UK secret intelligence service SIS அப்படின்னு சொல்லக்கூடியதா இருந்தது. அவங்க தான் வந்து இது பண்ணிட்டு அந்த கன்னை வந்து நாதுராம் கோட்சே கையில கொடுத்ததாக ஒரு தகவல் இருக்கு. ஆனா இன்னைக்கு அதை வெரிஃபை பண்ண முடியுமா, செய்ய முடியுமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம். முடியாதுன்றது கிடையாது, இம்பாசிபிள் கிடையாது, டிஃபிகல்ட். எதனால அப்படின்னு சொல்றேன் கேட்கல. இந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் இருக்குல்ல, நார்மலாவே பிரிட்டிஷ் அரசாங்கமோ பிரிட்டிஷ் இதுவோ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு எல்லாத்தையுமே ஆவணப்படுத்தணும். அதனாலதான் நம்ம பழைய அந்த பிரிட்டிஷ் சிஸ்டத்தை நம்ம ஃபாலோ பண்றதுனாலதான் அரசாங்க அலுவலகத்தெல்லாம் போய் பாருங்க, அப்படியே புழுதி படிஞ்சு செலந்தி கூடு கட்டி இவ்வளவு இவ்வளவு பண்டல் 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 பண்டலா பேப்பர் இருக்கும், ஆவணங்கள் இருக்கும், அந்த மாதிரி வச்சிருந்தாங்க. அதனால அவங்க ஆவணப்படுத்திருப்பாங்க கண்டிப்பா. அதை தேடி எடுத்து செய்யறது கொஞ்சம் கஷ்டம், அவ்வளவுதானே தவிர இது இம்பாசிபிள் கிடையாது. அதே மாதிரிதான் இப்ப ஒன்னும் ஈவன் இந்த சவுத் ஆப்பிரிக்கா இன்சிடென்ட்டோ மற்ற எதமா சொல்றாங்கல்ல, அது எல்லாமே அவங்க ஆவணப்படுத்திருப்பாங்க. ஏன்னா பிரிட்டிஷ்க்கு வந்து ஆவணப்படுத்துறது வந்து அவங்களுக்கு ரொம்ப விருப்பமான செயல் அது. அதெல்லாம் தோண்டி எடுத்து பார்த்தா அவுட்டு, அந்த மாதிரி ஆயிடும். நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். சிலது வந்து மக்களுக்கு, அதாவது இங்கிலீஷ்ல பேலட்டபிள் அன்பேலட்டபிள் சொல்ற மாதிரி சுவையா இருக்கும், சுவை இல்லாமலும் போகலாம். அது வந்து நான் வந்து விஷயங்களை படிச்சு அதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டதை உங்களோட ஷேர் பண்றேன். என்னதான் நீங்க நம்பணும், என்ன மாதிரிதான் இது பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. கடைசியா ஒரே ஒரு இன்னொரு என்னுடைய வாதத்துக்கு இன்னொரு ஆதாரமா நான் சொல்றது காந்தி திரைப்படம். இந்த காந்தி திரைப்படத்தைங்க நான் வந்து எந்த மாசம்னு ஞாபகம் இல்லை, 1984ல அகமதாபாத்ல என்னுடைய நண்பர் கூட சேர்ந்து பார்த்தேன் அந்த படத்தை. நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. அதுல யாரு நடிகர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பென்ஸ் கிங்ஸ்லி. அவர் வந்து இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். ஒரு பாயிண்ட். ஸ்டோரி டைரக்ஷன் எல்லாமே யார் எழுதுனா ரிச்சர்ட் ஆட்டன்பரோ. அவரும் வந்து இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். இந்த படம் வந்து பிரபலா பேசப்பட்டது. ஓகே, அந்த படத்தை பார்த்துட்டு நான் வெளியில வந்து என் நண்பர்கிட்ட என்ன சொன்னேன்னா, ஏதாவது உண்மையா சொல்லியிருப்பாங்களான்னு பார்த்தா ஒண்ணுமே தென்படலையே எனக்கு அப்படின்னு சொன்னேன். அவன் என்னை திரும்பி பார்த்துட்டு, என்ன நீ வளர்ற அப்படின்னா, நல்லா தானே எடுத்திருக்காங்கன்னா, நல்லா எடுத்திருக்காங்க நோ டவுட், ஆனா உண்மை வெளிப்படவில்லை அப்படிங்கிறது எனக்கு படுது மனசுல அப்படின்னு சொன்னான். அதை தவிர நான் இன்னொரு வார்த்தை என்ன சொன்னேன்னா, இந்த படம் நீ வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இரு, ஆஸ்கார்ல மேக்சிமம் அவார்டு இது வாங்கும் அப்படின்னு சொன்னேன். வாங்கிச்சு. என்ன மேக்ஸசாய் அவார்டு நிறைய பேருக்கு கொடுத்தது ஞாபகம் வருதா உங்களுக்கு? நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்களே முகமது யூனுஸ், பங்களாதேஷ்ல அமைக்கப்பட்ட அதிபர், ஞாபகம் வருது இல்ல? அதே மாதிரிதான் ஆஸ்காரும். எந்த அவார்டுமே அதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஸ்டோரி இருக்கும், ஒரு செட்டப் இருக்கும், கண்டிப்பா செட்டிங். காந்தி படத்துக்கு மிகப்பெரிய அளவுல ஆஸ்கார் அவார்டு கிடைச்சது. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னு பாருங்க. அதாவது நான் சொல்றது 2014க்கு முன்னாடி ஆண்ட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த காந்தி படத்தை அடிக்கடி காமிப்பாங்க. சுதந்திர தினத்தன்னைக்கு காமிப்பாங்க, இல்ல ரிபப்ளிக் டே அன்னைக்கு காமிப்பாங்க, காந்தி ஜெயந்தி அன்னைக்கு காமிப்பாங்க. எதுக்காக அதை காமிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னா, என் மனசுல படுறது என்ன அப்படின்னா, அப்பதான் நீங்க காந்தியை மறக்காம இருப்பீங்க. அவர் செஞ்ச தப்பு, அவர் மேல இருக்கிற பல விதமான சந்தேகங்கள் எதுவும் உங்களுக்கு மனசுக்கு வராது. ஏன்னா அந்த படத்துல காந்தியை பயங்கரமா அப்படியே குளோரிஃபை பண்ணியிருப்பாங்க. அதுதான் உங்க மனசுல இருக்கணும், பதிஞ்சிருக்கணும். அந்த பதிவு நீங்கி விட்டால் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுவீங்க. அதனாலதான் அந்த படம் உருவாக்கப்பட்டது, அவார்டு கொடுக்கப்பட்டது, திருப்பி திருப்பி பார்க்க வைக்கப்படுகிறது அப்படிங்கிறது என்னுடைய வாதம். இதெல்லாம் வச்சு நீங்க பாருங்க, மக்கள் புரிஞ்சுப்பாங்க, எந்த அளவுக்கு புரிஞ்சுப்பாங்களோ. இது ஒரு ஓப்பன் டிபேட் தான். யாரையுமே என்னதான் நம்பணும்னு நான் சொல்லலை. என்னுடைய எனக்கு கொடுத்திருக்கிற ஆதாரப்பூர்வமான ஒரு உரிமை, ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் நான் பண்ணியிருக்கேன், அவ்வளவுதான்.
சார், அப்ப இந்த இடத்துல வந்துட்டு கடைசி கொஸ்டினா நான் வச்சு முடிச்சிடுறேன். இப்ப வரைக்கும் அப்ப பிரிட்டிஷோட இன்வால்வ்மெண்ட் இங்க இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இப்ப வந்து அது அதாவது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னாக்கா,
இந்த வார்த்தை சொல்றேன் நான், வெளிநாட்டு சதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த ஒரு வார்த்தை தான் எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா,
அது என்ன வெளிநாட்டு சதி அப்படின்னு சொல்லிட்டு இது எங்கேயாச்சும் கனெக்ட் பண்ணி பார்க்கலாமா?
கண்டிப்பா. ஆனா அது சதின்னு தெரியாம மக்கள் மயக்கப்பட்டிருக்கிறாங்க தான் என்னுடைய வாதமே. அவ்வளவு மயங்கிட்டோம் நம்ம எல்லாருமே. இப்ப வந்து என்னன்னா வெளிநாட்டு சதி வேற மாதிரி வருது. இப்ப வர சதி வந்து சில சமயம் அதுல வந்து அதாவது ஒரே ஒரு ஒற்றுமை நம்ம பாக்குறோம் என்னன்னா, வெளிநாட்டினர் வந்து இந்தியாவு மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சி அது வளரக்கூடாது செய்யறதுல அந்த காலத்திலிருந்து இந்தியர்களை தான் யூஸ் பண்ணிருக்காங்க. MK காந்தியும் JN நேருவையும் யூஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி இன்னைக்கும் பல பேரை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்கிறது தான் வருத்தமான செய்தி. அதுல அது இப்ப தோண வேண்டாமா? வெளிநாட்டுக்காரன் இவ்வளவு வருஷமா நம்மளை வந்து போட்டு பார்த்திருக்கான், செஞ்சிருக்கான். நம்ம இனிமே நாட்டுப்பற்றோட இப்ப இஸ்ரேலை பத்தி எல்லாம் பெருமையா பேசுறாங்க, செய்யறாங்க, எல்லாம் நம்மளும் பார்த்தோம். ஒரு இஸ்ரேலி கூட நான் சொல்றேங்க, இந்த கான்வாய் போகுது ஆர்மியோடது, எவ்வளவு சியர்ஃபுல்லா அவங்களை என்கரேஜ் பண்றாங்க. அந்த மாதிரி நாட்டுப்பட்டும் தேசிய இதுவும் உணர்வும் நான் வேற கண்ட்ரில பார்த்ததே இல்லை. மத உணர்வு இருக்கலாம், தேசிய உணர்வு இந்தியால இல்லவே இல்லை. அவங்க அவ்வளவு ஒத்துமையா இருக்காங்க. என்ன சியர்ஃபுல்லா பண்றாங்க. எல்லாம் பிஸ்கட் சாக்லேட் கொடுக்குறாங்க, கோக்கு கொடுக்குறாங்க அந்த வீரர்களுக்கு. அது வந்து நம்ம கண்டிப்பா அவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு நேஷனலிஸ்ட், அதாவது தேசியவாதம், அப்புறம் இது பேட்ரியாட்டிக், அதை வந்து நம்ம அவங்க கிட்ட இருந்து கத்துக்கணும். அதுல ஒன்றும் தப்பும் கிடையாது கத்துக்கிறதுனால. அவ்வளவுதான். வெளிநாட்டு சதி இருக்கான்றது, வெளிநாட்டு சதி இருக்கு, அதுக்கு இந்தியர்கள் தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அதுதான் என்னுடைய கடைசி ஆன்சர் அந்த காலத்துல இருந்து.
ஓகே. நம்ம எப்படி இஸ்ரேல், ஈரான் பத்தி ஒரு விரிவான அலசல் பார்த்தோமோ, எப்படி ஆரம்பிச்சது? நடுவுல என்ன மாற்றம் நடந்தது? யாருடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தது? இப்ப வந்து பிரச்சனைக்கு என்னவெல்லாம் காரணமாக இருக்கலாம் பார்த்திருந்தோம். அந்த மாதிரி இப்ப வந்துட்டு நம்ம போற்றி புகழக்கூடியவர்கள் கூட நாம அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் மிஸ் ஆகுது. இப்படி இருக்கலாமா? அப்படி இருக்கலாமான்னு சொல்லி நீங்க முடிச்சிருக்கீங்க. சிந்திக்க வேண்டியதாகவும் இருக்கு. இவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் நாங்க பேசியிருக்கோம். Thank you sir.
நன்றி, வணக்கம். மக்கள் வந்து அவங்களுடைய தாழ்மையான கருத்துக்களை போட்டா எனக்கு ஒரு புரிதல் வரும், எந்த மாதிரி அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன மாதிரி எடுத்துக்க வராங்க அப்படிங்கிறது.
நன்றி சார்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.